ஓசை நயம் ஏதாவது இருக்குதா? தம்பி அறிவுமதி தான் எழுதினாரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினாரு. சின்ன பையன் தான், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கார். எழுதுறார். என்ன எழுதினார்னா, கொச்சை தமிழால் பேசி பேசி தமிழகத்தை சுத்தப்படுத்தினார் தந்தை பெரியார். சிலவர் நல்ல தமிழில் பேசி பேசி தமிழகத்தையே கொச்சைப்படுத்தி விட்டார்கள். நீ யார வேணாலும் நினைச்சுக்கோ. என்ன நோக்கம் என்பதுதான் மிக முக்கியம். ஒரு பேச்சினுடைய அடையாளம் என்பது நீ என்ன உணர்த்தி இருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். தம்பி வந்து அவர் கை குலுக்கிறத வச்சு எழுதியிருக்கிறார். காந்தியடிகள் மட்டும் அந்த கையை குலுக்கக்கூடிய ஒரு சின்ன பழக்கத்தை பெற்றிருந்தால் இந்த தேசம் தேசத்தந்தை இழந்திருக்காது. கை ரெண்டு கையும் சேர்த்து குலுக்கி இருந்தான்னா அவனு ரெண்டு கை கொடுத்துருக்கணும். உள்ள துப்பாக்கி இருக்கிறது தெரிஞ்சிருக்குமா இல்லையா? அப்ப ஒரு தேசத்தந்தையே காப்பாற்றக்கூடிய ஒரு சின்ன பழக்கம் நபிகள் நாயகம் கற்றுத்தந்த பழக்கமாக இருக்கிறது. குலுக்குகிறார். அவர் என்ன பண்றாரு, அதுக்கு பிறகு அந்த கையை எடுத்து தன் அருள் நிறந்த உதடுகளால் அதனை முத்தம் கொடுக்கிறார். இன்னைக்கு மக்காவுக்கு போறவங்க தம்பிக்கு தெரியும், காபா என்கிற அந்த ஆதி ஆலயம் இறைவனுக்கு கட்டப்பட்ட முதல் ஆலயத்தினுடைய ஒரு மூலையில் சொர்க்கத்திலே இருந்து வந்ததாக சொல்லப்படும் ஒரு கல் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஹஸ்ருல் அஸ்வத்னு பேர். அஸ்வத்னா கல்லுன்னு அர்த்தம். அது சொர்க்கத்தினுடைய கல். அந்த கல்லுக்கு போகிறவர்கள் முத்தம் கொடுக்கிறார்கள். நபிகள் நாயகம் அதற்கு முத்தம் கொடுத்தார்கள் என்கிற காரணத்தினால் முத்தம் கொடுக்கிறார்கள். நீ கல் என்கிற காரணத்தால் இந்த முத்தம் இல்லை. நீ கல் சொர்க்கத்தில இருந்து வந்தாய் என்கிற காரணத்தால் இந்த முத்தம் இல்லை. உலகம் அனைத்தும் ஒன்று, எல்லோரும் சகோதரர்கள் என்று சொன்ன நபிகள் நாயகம் கொடுத்த முத்தம் அங்கே இருக்கிறது என்பதை ஒத்தி எடுப்பதற்காக வேண்டித்தான் ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் அந்த கல்லுக்கு முத்தம் கொடுக்கிறார்கள். அதை நான் எழுதியிருக்கிறேன். காய்த்த கரங்கள், உழைத்து காய்த்த கரங்களை கனிந்த உதடுகளால் நபிகள் நாயகம் முத்தமிட்டார். முத்தமிட்டு சொன்னார், சொர்க்கத்தின் கல்லை விட காய்த்து கருத்து போயிருக்கிற இந்த உழைப்பாளினுடைய காய்ப்பு உயர்ந்தது என்று சொன்னார். 32 வருஷம் ஒருத்தன் உழைச்சானே, அதை உயர்ந்தது நீ பார்த்திய? பார்த்தையா? தம்பி, உனக்கும் சொல்கிறேன், இங்கிருந்த சகோதரனுக்கும் சொல்கிறேன், கங்கை புனித தீர்த்தம்தான் நம்பிக்கை வைத்திருக்கிறார். அது அவர்கள் நம்பிக்கை. ஜம்ஜம் நீர் காபாவில் கிடைக்கிறது, சவுதி அரேபியாவில் புனித தீர்த்தம் தான். எருசலேத்தில் ஜெருசலத்தில் ஞானஸ்நானத்துக்காக பயன்படுத்தக்கூடிய தீர்த்தம் புனித தீர்த்தம் தான். எனவே ஆத்மீக அடிப்படையில் மார்க்கங்கள் தரக்கூடிய இந்த தீர்த்தங்கள் புனித தீர்த்தங்கள் தான். நான் உங்களுக்கு உரக்க சொல்கிறேன், இந்த புனித தீர்த்தங்களை விட வேர்வை என்கிற மனித தீர்த்தம் தான் உலகத்தில் உயர்ந்தது சொல்ற. இந்த உரையை நிறைவு செய்கிறேன். இஸ்லாத்தினுடைய தனிப்பட்ட சிறப்பு என்னங்கிறத மாஞ்சி மாஞ்சி இந்த புத்தகத்துல என்ன எழுதியிருக்காருன்னா வேற ஒண்ணும் எழுதல. ஒருவர் ஒருவர் சகோதரன், அவ்வளவு. ஒருவர் ஒருவர் அது ப்ரோன்னு சொல்லிட்டு ஆயிடுச்சா? Thank you bro. அது ப்ரோ, அது பாட்டு போயிடும். வெறும் வார்த்தையிலேயே இருக்குது. அவர் ஏமாற்று வித்தை தேர்ந்தடவிய இந்த வார்த்தைகளை பார்த்து நாம் ஏமாந்து விடுகிறோமே தவிர சகோதரன்னா என்ன அர்த்தம்? இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன் அன்பிற்குரியவர்களே. அந்த ஷம்சுன் அந்த பதுருன் இல்லையா, அந்த நூறுன் பௌக்க நூரி என்பது நபிகள் நாயகத்தின் மீது எழுதப்பட்ட புகழ் மாலைகளிலேயே சிறந்தது. உங்கள் முகத்தின் அழகை பார்த்தால் சூரியன் என்று சொல்வதா? சூரியன் சுடுமே. உங்கள் முகத்தின் அழகை பார்த்தால் நிலவு என்று சொல்வதா? நிலவு பகலில் காணாமல் போய்விடுமே. இல்லை, சூரிய ஒளியும் இல்லை, நிலவின் ஒளியும் இல்லை. நீங்கள் ஒளிகளுக்கெல்லாம் மூல ஒளியாக இருக்கக்கூடிய இறை ஒளி இல்லையா, நூரே முகம்மதியா என்கிற இறை ஒளி என்ற காரணத்தினால் உங்களை பாராட்டுகிறேன் என்று சொல்லி பாடுகிறார்களே, அந்த பாட்டுல நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய அம்சம், அவங்க முகத்தை பார்த்துட்டு ஒருத்தன் இதை நல்லா கவனிக்கணும். அவன் ஒருத்தன் சொன்னா பிடிக்காத காரணத்தால், அவர் சொன்ன கொள்கை பிடிக்காத காரணத்தால் நபிகள் நாயகம் என்று சொல்கிறாரே, அவர் மனிதர் இல்லை, ஒரு குரங்கு.